அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த ஒரு பொருளை தானமாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருளை தானம் செய்யணும், அப்படி செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்குது. இந்த பணம் நம்மளுக்கு போதுமான அளவு கிடைக்காததுனால பல பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்மளுக்கு தேவையான பணத்தை வந்து நம்ம வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு பொருளை தானமா கொடுக்கணும்னு சொன்னதுமே இதற்கு பெரிய ப்ராசஸா இருக்குமோ, நிறைய பணம் வேணுமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்மளுடைய சேனல்ல போடப்படக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு பரிகாரமுமே ரொம்ப விலை உயர்ந்ததாகவே இருக்காது. ரொம்ப அஃபோர்டபுளா எல்லாராலையும் எளிய மக்களாலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய, எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நீங்க பறவைகளுக்கு தானமாக கொடுக்கணும், மனிதர்களுக்கு கிடையாது. அதை நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அதனால இது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வாழ்க்கையில பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த பண வரவிற்காகத்தான் இந்த எளிய ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கிறோம். நம்மளுக்கு இப்ப நிறைய பேர் குடும்பத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே வேலைக்கு போவாங்க. நாங்க மூணு பேர் இருக்கிறோமா, மூணு பேரும் வேலைக்கு போறோம். ஆனா எங்களால ஒரு பத்து ரூபாய் சேர்த்து வைக்க முடியுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. வர்ற பணம் எப்படி போகுதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. வீண் விரய செலவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்படுறவங்களும் சரி, பணப்புழக்கமே எங்க கையில இல்லம்மா, நாங்க வேலைக்கு போனா கூட கிடைக்கிற காசு வீடு வந்து சேர்றதுக்குள்ளார காலி ஆயிடுது அப்படின்னு இருக்கிறவங்களும் சரி, தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. ஆனா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும். அதை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணக்கூடாது. இப்போ அசைவம் சாப்பிட்டுருக்கிறோம், மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், நாங்க செய்யலாமா அப்படின்னு எல்லாம் கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ இதற்கு கிடையாது. அதனால பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்டுருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அதனால வேற்று மதத்தினர் கூட நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு வழிபாடுகளோ மந்திரங்களோ எதுவுமே கிடையாது. நீங்க இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க செஞ்சுட்டு வரணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்ப இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களை முதல்ல வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளுப்பருப்பு, துவரம் பருப்பு, கோதுமை இது எல்லாமே அவரவர்களின் வசதியை பொறுத்து நீங்க வாங்கிக்கோங்க. அரை கிலோவா வாங்கிக்கலாம், ஒரு கிலோவா வாங்கிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நம்மளுக்கு தேவையானது இது மூணுலையுமே கலந்து ஒரு கைப்பிடி இருந்தாலே போதுமானது. அப்படி இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி முதல்ல ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு தினமும் காலையில எழுந்திருச்சு உங்க வீட்டுக்கு வெளியில இல்லைன்னா மொட்டை மாடியில போய் பறவைகளுக்கு வந்து அதை உணவா அப்படியே அதை வந்து தினமும் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.
போடுங்க.
தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த கொள்ளு பருப்பு, துவரம் பருப்பு, கோதுமை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கும் பிடித்ததும் கூட பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது மூணுமே உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அரை கிலோவா வாங்கிக்கலாம், ஒரு கிலோவா வாங்கிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். வசதியை பொறுத்து வாங்கி வச்சுக்கிட்டு இது மூணையுமே கலந்து ஒரே டப்பால போட்டு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி எடுத்து அங்கு உங்க வீட்டுக்கு வெளியில மொட்டை மாடியில எங்க வேணாலும் போடலாம், அது உங்க விருப்பம். எங்க வந்து பறவைகள் சாப்பிடுமோ அந்த இடத்துல ஒரு கைப்பிடி அப்படி தூவி விட்டுருங்க. இப்படி வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள், பண தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகி தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்ல வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பணம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த விஷயங்களை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது எந்த ஒரு பூஜையோ வழிபாடோ எதுவுமே கிடையாது. அதனால இதை யார் வேணாலும் செய்யலாம். எல்லா மதத்தினரும் கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பறவைகளுக்கு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பொருட்களை வந்து நீங்க உணவா கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். உங்க கையில உங்க பர்ஸ்ல எப்பவுமே பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். பத்து ரூபா தான் இருக்குதே அப்படின்னு நீங்க யோசிக்கிறக்குள்ளார உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல இருக்கும். யாரோ ஒருவர் வந்து எப்பயோ நீங்க கொடுத்து வச்சிருப்பீங்க, அந்த பணத்தை கொண்டாந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில உங்க கையில வந்து பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். அதே மாதிரி மக்காச்சோளம், சோளக்கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஸ்வீட் கார்ன் வாங்கணுமா இல்ல சாதா கார்ன் வாங்கணுமான்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். நார்மலா நாம சாப்பிடக்கூடிய அந்த சோளக்கதிர் மக்காச்சோளமே நீங்க வாங்கிட்டு வாங்க. அப்படியே வாங்கிட்டு வந்து அந்த தோகையோடு இருக்கட்டும். அதை வந்து மஞ்சள் துணி இருக்குது பாத்தீங்களா, அந்த துணியில கட்டி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தென்கிழக்கு மூலையில கட்டி தொங்க விட்டுடுங்க. இது செய்வதன் மூலமாக நம்மளுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். எங்க வீட்டுல மஞ்சள் துணி இல்ல வெள்ளை நிற துணி தான் இருக்குதுன்னா மஞ்சளை தண்ணியில க கரைச்சிக்கிட்டு அந்த மஞ்சள்ல முக்கி எடுத்தீங்கன்னா மஞ்சள் கலரா ஆயிடும். அதை காய வச்சு எடுத்துக்கிட்டு அதை சுத்தி அந்த சோளக்கதிரை சுத்தி தென்கிழக்கு மூலையில கட்டி தொங்க விட்டுறணும். இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை நம்ம மாத்தணும் அப்படின்னா இது மூணு மாசம் அப்படியே இருக்கட்டும், எதுவுமே பண்ண வேணாம். இது வந்து ஒரு மூணு மாசத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க எடுத்துட்டு அதை வந்து ஒரு கால்படாத இடத்துல இல்ல நீர்நிலைகள்ல போட்டுட்டு வேற ஒரு மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்து இதே ப்ராசஸ்ல மஞ்சள் துணியில வந்து கட்டி உங்க வீட்டுல தென்கிழக்கு மூலையில தொங்க விடுங்க. நிச்சயம் இது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள், பண தோஷத்தை நீக்கி செல்வ செழிப்பு அப்படிங்கிறதை ஏற்படுத்தும். அதனால கட்டாயம் இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் பண புழக்கங்கள் அதிகரிக்கும். பணம் தாராளமாக புழங்குவதை நீங்களே உங்க கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. கோதுமை அப்படிங்கிறது நாம எப்பவுமே பயன்படுத்தக்கூடியதுதான். கொள்ளு, துவரம் பருப்பு இதெல்லாம் ஒரு அரை அரை கிலோ வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட தினமும் எடுத்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து பறவைகளுக்கு அதை உணவா போட்டுடலாம். மக்காச்சோளம் அப்படிங்கிறது அப்படியே பச்சையா வேக வச்சது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பச்சையா இருக்கக்கூடிய சோளக்கருதை வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு மஞ்சள் நிற துணியில கட்டி தொங்க விடணும். உடனே நாங்க வேக வச்சதா இல்ல ஸ்வீட் கானா நார்மல் கானா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்காக தான் நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். இதை வந்து நாம செய்யும் பொழுது நம்முடைய வீட்டுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் பணம் சம்பந்தப்பட்டது இருக்குது. அது எல்லாமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், செல்வ நிலை உயரும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை வந்து உயரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.